அனைவருக்கும் வணக்கம். இரட்டை இலையை பெற தேர்தல் ஆணையத்துக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற புகாரில் கைது செய்யப்பட்ட TTv Dinakaran தற்போது ஜாமீனில் வெளிவந்துள்ளார். தினகரன் சிறையில் இருந்தபோது கட்சியில் Sasikala தினகரனை விலக்கி வைத்து விட்டதாக சில அமைச்சர்கள் பேசி வந்தனர். இந்நிலையில் சிறையில் இருந்து வெளியே வந்த தினகரன் கட்சி தனது கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என கூறினார். அதே சமயம் தினகரனை கட்சியில் சேர்ப்பது குறித்து முதல்வர் மற்றும் கட்சியின் வழிகாட்டு குழு கூடி முடிவு செய்யும் என அமைச்சர்கள் ஜெயக்குமார் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோர் தெரிவித்தனர். இந்த நிலையில் சென்னை வந்த தினகரன் தனது ஆதரவாளர்களுடன் தீவிர ஆலோசனை நடத்தினார். இதில் Sasikala டிடிவி தினகரனுக்கு எதிராக தொடர்ந்து பேசி வரும் ஜெயக்குமார், வீரமணி, வேலுமணி, தங்கமணி உள்ளிட்ட ஒரு சில அமைச்சர்களை பதவியில் இருந்து நீக்க வேண்டும். அவர்களுக்கு பதில் செந்தில் பாலாஜி, தோப்பு வெங்கடாச்சலம், பழனியப்பன், தங்க தமிழ்ச்செல்வன் ஆகியோருக்கு பதவி வழங்க வேண்டும் என்று அமைச்சரவையும் வலியுறுத்த முடிவு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் கட்சியை எடப்பாடி கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரக்கூடாது, தினகரன் கட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று ஆலோசிக்கப்பட்டதாம். இதனால் Aiadmk அம்மா அணியில் கடும் உட்கட்சி பூசல் ஏற்பட்டுள்ளது. நன்றி.